ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
Chennai எழும்பூரில் உள்ள மதிமுக தலைமை அலுவலகமான தாயகத்தில் மகளிர் தின விழா கட்சியின் பொதுச் செயலாளர் Vaiko தலைமையில் நடந்தது.
இந்த திராவிட இயக்கத்தின் ஆணிவேரையே அசைத்து பிடுங்கி எறிந்து போட வேண்டும் என்று இந்துத்துவ சக்திகளும் சனாதன சக்திகளும் அவற்றை பின்னணியிலே இருந்து இயக்கிக் கொண்டிருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியும் RSS அமைப்பும் கடுமையான முயற்சிகளை இந்தியாவிலே எந்த பகுதியை நாம் கைப்பற்றினாலும் தமிழ்நாட்டுக்குள்ளே நுழைய முடியவில்லை என்று பாடுபடுகிறார்கள். இப்பொழுது தொகுதி மறுவரையறை திட்டம் என்பது நம்மை பழிவாங்குவது, நம்மை ஒதுக்குவது, நம்மை விட 3 மடங்கு 4 மடங்கு உத்தரப்பிரதேசம், பீகார், மத்திய பிரதேசம் போன்ற மாநிலங்களுக்கு அதிக எம்பிக்கள் வந்து விடுவார்கள். அவர்களாகவே ஒரு மசோதாவை தென் மாநில ஆதரவு இல்லாமலேயே நிறைவேற்றிவிட முடியும். அப்படி ஒரு ஆபத்து வந்திருக்கிற இந்த நேரத்தில் திராவிட இயக்கத்துக்கு ஆபத்து என்று சொன்னால் அதை தடுக்கின்ற காவல் அரணாக, சேப்பர்ஸ் அண்ட் மைனர்ஸ் என்று ராணுவத்திலே சொல்வதை போல முன்னாலே செல்லுகிற படையாக திராவிட இயக்கத்தை பாதுகாப்பதற்கு அரண் போல் மதில் போல் கவசம் போல் வாழ் போல் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் இயங்கும்.